Welcome to kalvi nam kaiyil TET paper 1 and 2 Tamil 6th term 1ல இயல் 3 கண்ணென தகும், அதாவது கல்வியை பற்றி தான் இந்த இயல்ல இருக்கு. இதில் இருக்கிற கவிதை செய்யுள் என்ன அப்படின்னா கல்வியை போற்று. இங்க ஒரு பாட்டு இருக்கு. ஸோ அருளை வளர்த்து அறிவை திருத்தி சரி செய்து சீராக்கி மருளை அகற்றி மயக்கத்தை அகற்றி மதிக்கும் தெருளை, தெருளைனா ஒரு தெளிவை ஏற்படுத்தி அருத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அருத்துவதும்னா தருவதும், ஆவினா உயிர். ஸோ உயிருக்கு துணையா இருக்கிறது, இன்பத்தை தருவது எல்லாமே என்ன அப்படின்னா கல்வி அப்படின்னு சொல்லி யார் சொல்றதுன்னா காப்பா செய்கு தம்பி பாவலர். அடுத்தது சொல்லும் பொருளும். ஸோ இந்த சொல்லும் பொருளை நம்ம இந்த வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கலாம். மருளைனா மயக்கத்தை. ஸோ மருளைனா இருளை, இருளை பார்த்தா மயக்கம் வரும். மருளை, மருளைனா அது மருளை, இருளோட மருளை பார்த்தா மயக்கம் வரும். அடுத்து தெருளை, தெருல இருக்கிறவங்களுக்கு தெளிவு இருக்கும். அருத்துவம் தருவதும். அருத்துவம்னா இப்ப இந்த அருனா அறுக்கிறது, நம்ம இதை இங்க ஞாபகத்துல வச்சுக்குவோம். காயெல்லாம் மரத்துல இருக்கு, அதை அறுத்தா உடனே தந்துருவோம். ஸோ அறுத்துவதும்னா அறுத்த உடனே தருவது அப்படின்னு அர்த்தம், ஞாபகத்துல வச்சுக்கலாம். அடுத்து பொருத்துவம்னா சேர்ப்பது. பொருத்துக அப்படின்னா என்ன? ஒரு கேள்வியோட பதில கோடு போட்டு சேர்க்கிறது தான் பொருத்துக. ஸோ அப்போ பொருத்துவம் அப்படின்னா சேர்ப்பதும் அப்படின்னு நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஸோ இந்த பாடலோட பொருள் நம்ம இப்ப ஏற்கனவே சொன்னதா எல்லாத்துக்குமே கல்வி தான். ஸோ கல்வியை போற்றி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி செய்கு தம்பி பாவலர் சொல்லியிருப்பாரு. இந்த செய்கு தம்பி பாவலர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இடலாக்குடின்ற ஊரை சேர்ந்தவர். இவர் சீரா புராணத்துக்கு உரை எழுதியிருப்பாரு. ஸோ இது எல்லாமே நம்ம மோஸ்ட்லி தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இதை எப்படி ஒரு கோடுவடா ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இவர் 100 செயல்களை ஒரே நேரத்தில் செய்து கட்டி சதாவதானின்னு பேரெடுத்தவர், பட்டம் பெற்றவர். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு சின்ன கோடுவடில் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். தம்பி தம்பி அப்படின்னு நம்மளுக்கு ஒரு விஷயத்த சொல்லணும். தம்பி இவர் சாதாரண தம்பி இல்ல, செய்கு தம்பி, அதாவது எதையும் செஞ்சு காட்டக்கூடிய தம்பி. சீரா புராணத்துக்கே உரை எழுதினவர், ஒரு செயல் செஞ்சவர் இல்ல, 100 செயலை ஒரே நேரத்துல செஞ்சவர் தம்பி இவரு அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஸோ நபிகள் நாயகம், சீரா புராணம் இது எல்லாமே வந்துச்சுன்னா தம்பி தான் வருவார், நபிகளோட தம்பி, செய்க தம்பி. அடுத்தது தொடை. தொடையில இங்க எதுகை தொடை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை தொடை. அடுத்து இதே மாதிரி இயல் 1ல இருந்துச்சு, இயல் 2ல இருந்ததை நம்ம சொல்லிட்டோம். இயல் 1ல நான் சொல்றேன்.
ஸோ தமிழை பற்றி பாடியிருப்பாரு. தமிழுக்கும் அமுதென்று பேர் பாரதிதாசன் பாடின அந்த பாட்டுக்கு அடுத்து இது இருக்கும். இந்த பாட்டுல வந்து இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். தமிழ் தான் உறவு, தமிழ் தான் உயிர், தமிழ் தான் எல்லாம். அது இல்லைன்னா கசக்கும் புளிக்கும். ஸோ அப்போ தமிழ் தான் எல்லாமே, உறவு உயிர் எல்லாமே தமிழ் தான். அது இல்லைன்னா வாழ்க்கை கசக்கும் புளிக்கும். அப்போ நம்ம எங்கே போயிடுவோம் அப்படின்னா காசியை தேடி புண்ணியம் தேடி போயிடுவோம். ஸோ அப்போ காசி ஆனந்தன் இந்த பாட்டை பாடினவர்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இயல் 3க்குள்ள போயிடலாம். ஸோ இதுல மன்னரும் மாசற்ற கற்றோனும் சீர்தூக்கின். ஸோ கல்வியோட சிறப்பு, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ஔவையார். ஸோ இது ஒரு தடவை கொஸ்டின்ல இருந்துச்சு, டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல, நம்மளுக்கு மேபி கேட்டுடலாம். ஸோ கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னா அது ஔவையார் சொல்லியிருக்காருன்னு அர்த்தம். அடுத்து ஒன் வேர்டு, கல்வியானது நமது ஆவிக்கு துணை, உயிருக்கு துணை. அருந்துணை அப்படின்னா அருமை கூட்டல் துணை. கல்வி என்றேனா கல்வி என்றே. அடுத்து ஒரு கவிதை, துன்பத்தை வெல்லும் கல்வி. இதுவும் கல்வியை பத்தி தான். ஸோ அவர் வந்து செய்குத்தம்பி பாவலர் வந்து கல்வி எப்படிப்பட்டதுன்னு சொல்லியிருந்தாரு. அறிவை தர்றது, மருளை நீக்கிறது, மதிக்கும் தெருளை தெளிவாக யோசிக்க வைக்கும், நம்ம உயிருக்கு துணையா இருக்கும்னு சொன்னாரு. இவர் வந்து படிப்புங்கிறது எப்படி இருக்கணும், படிச்சவங்கிறது எப்படி இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. ஸோ ஏட்டில் புத்தகத்துல படிச்சதோட மட்டும் இருக்கக்கூடாது, அதை ஏன் படிச்சோன்றதை மறந்துடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. நாட்டோட நெறி தவறி நடக்கக்கூடாது, நல்லவர்கள் தூற்றும்படி இகழும்படி நம்ம வாழக்கூடாது, மூத்தோர் சொல்வார்த்தையை மீறக்கூடாது, பண்பு முறைகள்லையும் மொழிதல் பேசுறதுலையும் மாற்றம் வரக்கூடாது, மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, மற்றவங்களை எதிர்பார்த்து நம்ம இருக்கக்கூடாது, தன்மானம் இல்லா கோழையுடன் சேரக்கூடாது. ஸோ தன்மானம் இல்லாதவங்க கூட சேரக்கூடாது. துன்பத்தையே வெல்ற கருவி எதுனா கல்வி, அதை கற்றிடணும். சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிடணும். ஸோ சோம்பல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிடணும். ஸோ இந்த மாதிரி என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எதை கேட்கணும், எதை கேட்கக்கூடாது, இந்த மாதிரி கல்வி சார்ந்து சொல்லியிருக்கிறது யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதுல இருக்கிற இந்த சொல்லும் பொருளும் எல்லாமே ஈஸி நம்மளுக்கு. இந்த நெறி அப்படின்னா வழி. ஸோ நெறி தவறாது அப்படின்னா வழி தவறாது அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்து இங்க இருக்கிற தொடை என்னன்னா மோனை தொடை. முதல் எழுத்து ஒன்றி வர்றது வந்து மோனை தொடை. இன்னொன்னு இயைபு தொடை. இயைபு தொடைனா ரைமிங் வேர்ட்ஸ், லாஸ்ட்ல லாஸ்ட்ல ஒரே மாதிரி இருக்கிறது இயைபு தொடை. அடுத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், இவர் வந்து தமிழ்ல சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாட்டு பாடினாரு. அடுத்து திரை இசைப்பாடு, பட்டுக்கோட்டை பாட்டு வந்து நிறைய திரை சொன்னானேன்னு இருக்கும். ஸோ நிறைய வந்து சமூக சீர்திருத்த கருத்துக்களை அவர் சொல்லியிருப்பாரு திரைப்பட பாடல் மூலமா. உழைப்பாளிகளோட உயர்வை ரொம்ப போற்றியிருப்பாரு. அந்த பாட்டுல இருந்தே கூட நம்ம சொல்லலாம், எந்த தொழில் செய்தால் என்னன்னா உழைப்பாளிகள் பத்தி தான். ஸோ அதனால அவர் வந்து மக்களோட கஷ்டங்கள், அவங்களுக்கு தேவையான கருத்துக்களை சொன்னதுனால பட்டுக்கோட்டை வந்து மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ பட்டுலே கோட்டை கட்டினாலும் அவர் நாம் டேஸ் சொல்படி மூத்தோர் செல்படி கேட்க வேண்டும். கைப்பொருள் பிரிச்சா கை கூட்டல் பொருள், கையில் இருக்கும் பொருள்னு அர்த்தம். மானம் கூட்டல் இல்லா, மானம் இல்லா. அடுத்து இங்க உரைநடை வந்து கல்வி கண் திறந்தவர் அந்த பாடம் இருக்கு. ஸோ இதுல வந்து அவரோட சிறப்பு பெயர்கள் பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர், கிங் மேக்கர். அதுக்கப்புறம் ஒருத்தர் அவர் பிரதமர் ஆக்குவாரு. அவரும் கொஞ்ச நாள்ல இறந்துருவாரு. மறுபடியும் இவர் அப்படியே இந்திரா காந்தியை வந்து தலைவராக்குவார். ஸோ இவர் தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து யோசிச்சு செயல்பட்டதுனால இவரை வந்து தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருப்பாங்க. அடுத்து கருப்பு காந்தி. ஸோ கருப்பு காந்தி நம்ம காமராஜர். அடுத்து இவர் வந்து குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்தந்த டிஸ்டன்ஸ்க்கெல்லாம் வந்து இவருக்கு வந்து ஸ்கூல் இது பண்ணியிருப்பாங்க. அந்த டிஸ்டன்ஸ் நான் சொல்லிடுறேன். ஸோ காமராஜர் காலத்தில் 1 மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, 3 மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, 5 மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி. ஸோ 1 மைல் அப்படிங்கிறது அப்ராக்சிமேட்டா 1.5 கிலோமீட்டர். ஸோ கொஞ்சம் ஒன்றரைனா 1 600 வரும், நான் ஒன்றரைன்னு எழுதியிருக்கேன். ஸோ 1 மைல்ங்கிறது கிட்டத்தட்ட 1.5. ஸோ அப்போ 3 மைல் அப்படின்னா 5 கிலோமீட்டர் சொல்லலாம். ஸோ 1.5 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து துவக்கப்பள்ளி, ஆரம்ப பள்ளி இருக்கணும். 5 கிலோமீட்டர் கிட்டக்க வந்து நடுநிலை பள்ளி இருக்கணும். அடுத்து 5 மைல் அப்படின்னா 7.5, 8 கிலோமீட்டர். ஸோ 7 to 8 கிலோமீட்டருக்குள்ள ஒரு உயர்நிலை பள்ளி இருக்கணும் அப்படின்னு சொல்லி காமராஜர் சொல்லியிருப்பாரு. ஸோ இவர் அப்படியெல்லாம் யோசிச்சு பள்ளிக்கூடம் கட்டினதுனால இவரை வந்து கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி யார் போற்றியிருப்பாங்க அப்படின்னா பெரியார். ஸோ காமராஜரை கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொன்னா கல்வியோட கண்ணுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம், அப்ப அது ரொம்ப பெரியவரால தான் முடியும். ஸோ பெரியாரால தான் முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். அடுத்து காமராஜர் கொண்டு வந்த திட்டங்கள், இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை அவர் தான் இயற்றினாரு. அதே மாதிரி மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. சீருடை திட்டம், மாணவர்கள்கிட்ட ஏற்றத்தாழ்வு வரக்கூடாதுன்னு சீருடை திட்டத்தை வந்து கொண்டு வந்தாரு. அரசு இவர் நினைவா என்ன பண்ணுச்சுன்னா காமராஜர் பல்கலைக்கழகம்னு அதோட பேரை, அவரோட பேரை வச்சுது. அடுத்து 1976 இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது.
அவர் வாழ்ந்த இடங்களை வந்து நினைவு இல்லங்களாக மாற்றிடுச்சு. மெரினா கடற்கரையில அவருக்கு சிலை இருக்கு. உள்நாட்டு விமான நிலையத்துக்கு அவரோட பேர் இருக்கு. கன்னியாகுமரியில காமராசருக்கு வந்து ஒரு மணிமண்டபம் இருக்கு. ஜூலை 15ஆம் நாள் கல்வி வளர்ச்சி நாளா நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ இதுதான் இந்த உரைநடையில இருக்கு. மதிப்பீடு பார்த்துடலாம். புக் பேக்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கலாம். பள்ளிக்கூடம் செல்லாததற்கு சிறுவர்கள் என்ன காரணம் கூறினாங்கன்னா, ஸ்கூல்ல ஊர்ல பள்ளிக்கூடம் இல்லைன்னு சொன்னாங்க. அடுத்து பசி இன்றி அந்த சொல்ல பிரிச்சு எழுதுனா பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. காடு கூட்டல் ஆறு, காட்டாறு. அடுத்தது ஒரு சப்ளிமெண்ட்ரி இருக்கு. இது நூலகம் நோக்கி. சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பத்தி தான் இருக்கு. இது கோட்டூர்புரத்துல இருக்கு, சென்னை கோட்டூர்புரத்துல. இதுல மொத்தம் 9 தளங்கள் இருக்கு. இதுல ஆசியாலேயே 3வது பெரிய நூலகம் எது அப்படின்னா இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான். 8 ஏக்கர் 9 அடுக்கு. ஸோ 8 ஏக்கரை சுத்தி பார்க்கணும். 8 ஏக்கர் மட்டும் இல்லை, 9 அடுக்கு இருக்கு. ஸோ 9 ஃப்ளோர்ஸ் இருக்கு, 9 ஃப்ளோர்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு போட்டோ இருக்கு. அவர் யார் அப்படின்னா அரங்கநாதன். இவர் தான் இந்திய நூலகவியலின் தந்தை. So father of Indian library science. So இதை எப்படி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, இந்திய நூலகவியலின் தந்தை டாக்டர் ரா அரங்கநாதன். எப்படி சொல்றது, அரங்கம் பண்றதுன்னா அடம் பண்றதுன்னு சொல்லுவோம். ஸோ ரொம்ப அரங்கத்தனம் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை நம்ம இங்க சொல்லிக்கலாம். லைப்ரரியில அமைதியா இருக்கணும், அரங்கத்தனம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஸோ அப்ப லைப்ரரியோட தந்தை யார் அப்படின்னா அரங்கநாதன். இதுல தரை தளத்துல கிரவுண்ட் ஃப்ளோர்ல என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த பார்வை திறன் குறைபாடு உள்ள மாணவர்களுக்கு பிரெய்லி நூல் இங்க இருக்கும். அவங்க கேட்டு புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஆடியோஸ் வந்து இருக்கும், குறுந்தகடு வடிவிலன்னு சொல்லியிருக்காங்க. சிடியா இருக்கும். அடுத்து பிரெய்லி எழுத்துல நூல்களை உருவாக்குற கருவி கூட அங்க இருக்கு, அதை நம்ம படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், முதல் தளம். முதல் தளம் வந்து குழந்தைகளுக்கானது. அங்க வந்து படிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு படிக்கிற மாதிரியான சூழ்நிலை உருவாக்கணும்னு செயற்கையா ஒரு மரமே வச்சிருக்காங்க. 20,000க்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் சிடிஸ் வந்து இங்க இருக்கு, போட்டு நம்ம பாத்துக்கலாம். 50,000க்கும் மேற்பட்ட புக் இருக்கு. ஸோ சிடி எவ்வளவு இருக்குன்னா பல்லூடக குறுந்தகடு வந்து 20,000, புத்தகம் எவ்வளவு இருக்குன்னா 50,000. முதல் தளத்துல குழந்தைகளுக்கானதுல இதுல பருவ இதழும் வரும்.
அடுத்து நூலகத்துக்கு போய் படிச்சு உயர்நிலையை அடைந்தவர்கள் யார் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். ஸோ சட்டத்தை எழுதினவர் நாட்டோட பிரதமர், அறிஞர் அண்ணா முதலமைச்சர், சட்ட மேதை, பிரதமர், முதலமைச்சர், இவங்களுக்கு தான் மார்க் போட்ட காரல் மார்க்ஸ். ஸோ இவங்க எல்லாரும் வந்து நூலகத்துல படிச்சு முன்னேறினவங்க. அது மட்டும் இல்ல, அந்த நூலகம் ஃபுல்லா ஏசி குளிர்பதன வசதி இருக்கு. அங்க கூட்ட அரங்கு, ஆடிட்டோரியம், கலையரங்கு, கருத்தரங்க கூட்டம், கண்காட்சி அரங்கம், இது எல்லாமே இருக்கு. இன்னொரு தெரிந்து கொள்வோம் கொடுத்திருக்காங்க. ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எதுன்னா சீனால இருக்கு. சிறந்த நூலகர்களுக்கு என்ன தர்றாங்க அப்படின்னா அரங்கநாதன் விருது தர்றாங்க. அதாவது சிறந்த நூலகர்கள் அப்படின்னா நூலகத்துல அரங்கத்தனம் பண்ணாம படிச்சதுனால அவங்களுக்கு அரங்கநாதன் விருது தர்றாங்க. ஏன்னா நூலகம்னா அங்க அரங்கத்தனம் பண்ணாம இருக்கிறவர் யாருன்னா அரங்கநாதன். ஸோ இப்படி எதையாவது ஒண்ணு நம்ம வந்து யோசிக்கும் போது நம்மளுக்கு அது மறக்காது. ஸோ இப்ப நூலக வசதி இல்லாத இடங்கள்ல என்ன இருக்கும் அப்படின்னா நடமாடும் நூலகம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு இதுல புக்கை வச்சு அங்கங்க எடுத்துட்டு போவாங்க, வாங்கி படிச்சுக்கலாம். அடுத்து இங்க அண்ணா நூற்றாண்டு நூலகம், இது வந்து 2022 ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு ஷிஃப்ட்லயும் ஒரு ஒரு கொஸ்டின் வந்துச்சு. முதல் தளம் ஒண்ணுல இருந்துச்சு, மூன்றாம் தளம் ஒண்ணுல இருந்துச்சு, இரண்டாம் தளம் ஒண்ணுல இருந்துச்சு, தரை தளமும் ஒண்ணுல இருந்துச்சு. ஸோ முதல்ல ஃபர்ஸ்ட் போனோடனே தரையில என்ன இருக்கும்னா கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு அப்படின்னு நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். ஸோ பிரெய்லி, சொந்த நூல் படிப்பகம். அதுக்கடுத்து குழந்தைங்களால ரொம்ப தூரம் நடக்க முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரே வந்து குழந்தைங்களுக்கான பிரிவு தான். அங்க பருவ இதழ் இருக்கும், மேகசின்ஸ் எல்லாம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து எதுக்கு முக்கியத்துவம்னா நம்ம தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு அடுத்து. ஸோ இரண்டாம் தளம் வந்து தாய்மொழி, தமிழ் நூல்கள் அங்க இருக்கும். அதை தாண்டி நம்ம தமிழ் இன்னைக்கு கம்ப்யூட்டர் வரைக்கும் போயிடுச்சு. ஸோ அப்போ மூன்றாம் தளத்துல கம்ப்யூட்டர் அறிவியல், தத்துவம், அரசியல் இதெல்லாம் வந்து மூன்றாம் தளத்துல இருக்கு. ஸோ இதுல பார்த்து நம்ம எல்லாத்தையும் கத்துக்கிட்டு 4 பேரோட சேர்த்து நான்காம் தளம் 4 பேர் கூட சேர்ந்து பொருளியலை பத்தியோ நம்ம நாட்டோட பொருளாதாரம், சட்டத்திட்டம், வணிகம், நம்ம நாட்டோட கல்வி முறையை பத்தி நம்மளால வியாக்கியானம் பேச முடியும் 4 பேரோட சேர்ந்து. ஸோ அந்த 4 பேரை தாண்டி நம்ம அஞ்சாவதா போய் பார்த்தோம்னா இந்த 4 பேர் இவ்வளவு வியாக்கியானம் பேசுன மாதிரி இவங்க பேச மாட்டாங்க. சைலண்ட் பார்ட்டி, கணிதம், அறிவியல், மருத்துவம், இவங்க 3 பேருமே ரொம்ப அமைதியா அறிவை வளர்த்துக்கிறதுலே குறியா இருப்பாங்க. இவங்களை தாண்டி கடந்த ஆறாவதா போனோம்னா அங்க ஃபுல்லாவே பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை, வெவ்வேறு துறைகளை சேர்ந்தவர், மிகப்பெரிய துறைகள். ஒன்னு பொறியியல், இன்னொன்னு வேளாண்மை, இன்னொன்னு திரைப்படக்கலை. அடுத்து ஏழாவது தளம். ஏழாவது தளம் நம்ம ஹிஸ்டரி, நம்மளோட ஹிஸ்டரி, அப்புறம் நம்மளோட சுற்றுலா தலங்கள். அடுத்து கீழ்த்திசை சுவடி நூலகம். ஸோ இந்த கீழ்த்திசை சுவடி நூலகம் உள்ள தளம் கேட்டிருந்தாங்க 2022ல. ஸோ அரசு கீழ்த்திசை சுவடி உள்ள நூலகம் உள்ள இடம் எதுனா 7வது தளம். அடுத்து 8வது தளத்துல கல்வி தொலைக்காட்சிக்குரியதும் ஆஃபீஸும் இருக்கு, நூலகத்தோட அலுவலக பிரிவும் இருக்கு. இதுதான் இந்த 8ம். ஸோ திரும்ப ஒரு தடவை சொல்றேன். முதல்ல பிரெய்லி எழுத்து, பார்வைத்திறன் குறைபாடு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே குழந்தைங்களுக்காக வச்சிருப்பாங்க, குழந்தைகளோட நூல்கள் இருக்கும், பருவ இதழும் அங்க இருக்கும், மேகசின் இருக்கும். அடுத்து தாண்டி குழந்தைங்களுக்கு அப்புறமா யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா தாய்மொழி தமிழ். ஸோ அப்புறம் 2ஆம் தளத்துல தமிழ் நூல்கள் இருக்கும். தமிழ் எங்கெல்லாம் வந்துச்சுன்னா கம்ப்யூட்டர்ல எல்லாம் வந்துச்சு. ஸோ அப்போ 3வது தளத்துல முதல்ல கம்ப்யூட்டர் அறிவியல். அந்த கம்ப்யூட்டர்ல என்ன மாதிரியான அறிவியல்னா தத்துவம், அரசியல், இதெல்லாம் நம்ம கத்துக்கலாம். அந்த 3வது தளத்துல அதை கத்துக்கிட்டு 4வது தளத்துல 4 பேரோட நம்மளால வாக்குவாதம் பண்ண முடியும். எதை அதை பத்தி இல்லைன்னா நாட்டோட பொருளாதாரம், சட்டத்திட்டம், வணிகம், கல்வியெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த 4 பேரோட வாக்குவாதம் பண்ணிட்டு அவங்கள கடந்து போனோம்னா 5வதா இருக்கிறது என்னன்னா ரொம்ப சைலண்ட் பார்ட்டி, அறிவை வளர்த்துக்கிறவங்க, கணிதம், அறிவியல், மருத்துவம் அவங்க இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு நம்ம அந்த இடத்துல நிக்க வேணாம், அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது, சைலண்டா அடுத்த இடத்துக்கு போறோம். ஆறுடா இவன் படிச்சுட்டே இருக்கான்னு சொல்லி 6வது தளத்துக்கு போறோம். அங்க போனா எல்லாம் ஃபுல்லா பொறி சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஆனா அவங்களும் வெவ்வேறு பிரிவை சேர்ந்து சின்சியரா வேலை பார்க்குறவங்க, பொறியியல், வேளாண்மை, திரைப்படம். இவங்க எல்லாம் யாருன்னு யோசிச்சுட்டே நம்ம அடுத்து 7ஆம் தளத்துக்கு போனோம்னா எல்லாத்த பத்தின வரலாறும் அங்க இருக்கும். ஸோ அரசு கீழ்த்திசை சுவடிகள்லாம் இருக்கும், சுவடிகள் உள்ள நூலகம். ஏட்டுச்சுவடி 7வது, ஏட்டுச்சுவடி 7வதுன்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது 8வது இது எட்டாத தூரம் அப்படின்னு நினைச்ச கொரோனா காலத்திலே கல்வியை வந்து கல்வி தொலைக்காட்சியில கொடுத்துட்டாங்க. எட்டாத தூரம் அப்படின்னு கொரோனா காலத்துல ஸ்கூல்ல நினைச்சோம், ஆனா அதையே கல்வி தொலைக்காட்சியில கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம். பிளஸ் அந்த நூலகத்தோட ஆபீஸ் வந்து 8வது இதுல மேல கடைசி இதுல இருக்கும். ஸோ மொத்தம் 9 தரைதளம், கிரவுண்ட் ஃப்ளோர், அதை தாண்டி 8 தளம், மொத்தம் 9 தளங்கள், 9 அடுக்குகள். அடுத்து மொழி முதல் எழுத்து, ஏற்கனவே இது இலக்கணம்ன்ற ஒரு டாபிக்ல நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இந்த ஆற்றுணா வேண்டுவது இல், இது எந்த நூல்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பழமொழி 400. ஸோ இதுல கற்றவங்களுக்கும் கல்லாதவங்களுக்கு இருக்க வித்தியாசம், இவங்க வந்து சாப்பாடு கட்டி கொண்டு போகணுன்ற அவசியம் இல்லை, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, அந்த மாதிரி இருக்கும் இது. ஸோ இது ஃபுல்லாவே பழமொழி. இப்போ இங்க மேட்ச் the following இருக்கு. ஸோ இங்க கரெக்டா எழுத போறோம். காமராசர் கல்வி வளர்ச்சி நாள், ராதாகிருஷ்ணன் ஆசிரியர் நாள், அப்துல் கலாம் மாணவர் நாள், விவேகானந்தர் இளைஞர் நாள், ஜவஹர்லால் நேரு குழந்தைகள் நாள்.
அடுத்தது தொடரை இடமாற்றி, சொற்களை இடமாற்றி கரெக்டாக எழுதணும். ஸோ எது ஃபர்ஸ்ட்ல வரும் எது செகண்ட்ல வரும் நம்ம போட்டு காட்டியிருக்கோம். இதெல்லாம் நம்ம ஈஸியாகவே செஞ்சுருவோம். Then last one is படிப்போம் பயன்படுத்துவோம் கலைச்சொல். ஸோ இந்த கலைச்சொல் நம்ம எல்லாத்துலேயும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும். ஸோ இதில் எல்லாமே மின் தூக்கினா லிஃப்ட்டு, மின் நூல்னா இ புக், இதெல்லாம் ஓரளவு நம்மளுக்கு கிளாரிட்டியாக இருக்கும். அடுத்தது என்னன்னா பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, அது தெரியும். நகரும் படிக்கட்டு வந்து எஸ்கலேட்டர். ஸோ எஸ்கலேட்டர்னா நகரும் படிக்கட்டு. மின் நூலகம்னா இ லைப்ரரி. மின் நூல் புத்தகம்னா இ புக்கு, நூலகம்னா இ லைப்ரரி, மின் இதழ்னா இ மேகசின். ஸோ எல்லாமே நெட்லேயே பார்த்துக்கலாம், அதுதான். அதுக்கப்புறம் இங்கே திருக்குறள் கொடுத்துருக்காங்க. திருக்குறளுக்கு மேலே ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா திருக்குறளோட எளிய உரை கொடுத்துருக்காங்க. ஸோ திருக்குறளுக்கு எளிய உரை யார் எழுதியிருக்கா அப்படின்னா டாக்டர் வா சுப மாணிக்கனார் எழுதியிருக்காங்க. ஸோ ஒருவேளை இதை கேட்கலாம், திருக்குறளுக்கு எளிய உரை எழுதியவர் யாருன்னு கேட்டால் நம்ம இந்த மாணிக்கனார் மைண்டில் வச்சுக்கணும். சில அதிகாரங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குறள்கள்லாம் வந்து லாஸ்ட்டாக நம்ம டைம் இருந்தால் படித்து வச்சுக்கலாம். கடவுள் வாழ்த்து இருக்கு, அவரோட எளிய உரை இங்கே இருக்கு. வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல். ஸோ 4 அதிகாரத்துக்கும் மாணிக்கனாரோட அந்த எளிய 4, அடுத்து 7, ஏழாவது அதிகாரம் மக்கட்பேறு. ஸோ இது எல்லாத்துக்குமே அவரோட எளிய அதிகாரம் கொடுத்துருக்காங்க. இதோட 6வது முதல் பருவம் முடியுது. அடுத்து டேர்ம் 2 நம்ம வந்து அந்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.